ஒரு மெட்ரோ ரயில் ஒரு நகரத்திற்கு வர வேண்டுமென்றால் இரண்டாயிரத்தி பதினேழு பாலிசியின்படி சில வரையறைகள் உண்டு இப்போ உதாரணத்துக்கு கல்லூரியில் மனு போடுறோம் அப்படின்னா ப்ளஸ் டூவில் பாஸ் பண்ண சர்டிஃபிகேட்டை வைக்கணும் இதெல்லாம் அடிப்படையில் இருக்கக்கூடிய விஷயம் இல்லை ஒரு குறிப்பிட்ட கோர்ஸுக்கு அப்ளை பண்ணணுன்னா அறுபது சதவிகிதம் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு வரையறை இருக்குது அப்படின்னா அந்த அறுபது சதவீத மார்க் வாங்கினவங்க அதுக்கு மேலே இருக்கிறவங்க அப்ளை பண்ண முடியும் நான் ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் தான் வாங்கியிருக்கேன் ஆனால் அந்த காலேஜில் எனக்கு சீட் கொடுக்கணுன்னு நான் அப்ளிகேஷன் போடுவேன் அந்த அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகிடுச்சின்னு சொன்னால் ஐயோ அந்த பிரின்ஸிபால் பாருங்க எனக்கு எதிராக இருக்காரு என் குழந்த படிக்கக்கூடாதா நான் படித்தா தப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு பொய் பிரச்சாரமாக இப்போ மெட்ரோ விஷயத்தில் நடக்குது ரெண்டாயிரத்தி பதினேழு மெட்ரோ பாலிசி மிக தெளிவாக எத்தனை இருக்கணும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க ரெடி பண்ணும் போதே அப்ளிகேஷன் நான் அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க தமிழ்நாடு கவர்மெண்ட் இருபது லட்சம் உங்களோட பாப்புலேஷன் அப்படின்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி பதினொன்னோட சென்சஸ் படி நாங்கள் எடுத்து போட்டிருக்கோம்னா நீங்க அதுக்கான ஏரியா எத்தனை இருக்கணும் அந்த ஏரியாவில் இந்த மெட்ரோ ரயில் பயன்பாட்டு எவ்வளவு இருக்கணும் அப்படிங்கிற தெளிவான விளக்கத்தை கொடுத்துருக்க வேண்டும் எதுவுமே இல்லாமல் நீங்கள் வந்து நாங்கள் பாப்புலேஷனாக ரெண்டாயிரத்தி பதினொன்றில் குறிப்பிட்டிருவோம் அதுக்கு பின்னால் லோக்கல் பிளானிங் ஏரியாவில் இத்தனை லட்சம் பேர் இருக்காங்கன்னா இல்லை கோயம்புத்தூரை சுற்றி இருக்கிற ஏரியாவெல்லாம் சேர்த்து நாங்கள் ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தொன்று ஸ்கொயர் கிலோமீட்டரில் இதில் பலன் பெறணும் அதனால இந்த ஏரியா இருக்கு அதனால நான் அந்த பாப்புலேஷன் கடத்துல எடுத்து போங்க அப்படின்னு சொன்னா கூட மெட்ரோ ரயில் வரக்கூடிய ஏரியா அப்படிங்கிறது கிலோமீட்டர் அப்போ என்னவெல்லாம் வரையறைகள் மத்திய அரசு வைத்திருக்கிறதோ அது தமிழகத்திற்கு மட்டுமல்ல நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மெட்ரோ ரயில் பாலிசி அப்படிங்கிறது இட்ஸ் அ காமன் பாலிசி ஸ்டேட்டுக்கு ஸ்டேட் மாறக்கூடிய பாலிசி கிடையாது அப்படி இருக்கின்ற பொழுது அந்த பாலிசியை கூட ஒழுங்காக படிக்காமல் புரிந்து கொள்ளாமல் நாங்க அப்ளை பண்ணிட்டோம் ஆனா என்ன வேணா நடக்கட்டும் அதை வச்சு எப்படியாவது மோடியை திட்ட முடியுமா அப்படிங்கிற அந்த நோக்கத்திற்காகவே வேண்டுமென்று திட்டமிட்டு இந்த டிபிஆரை ஒரு ஃபால்ட்டான டிபிஆர் வேண்டுமென்றே அவர்கள் இதை வந்து கொடுத்திருக்கிறார்கள்